வணக்கமுங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறோம் நம்ம நர்சரியிலன்னா செண்பகப்பூ தாங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக லோடு நேற்று தாங்க வந்துச்சு. வயசுல வைஷ்ணவி செண்பகம்ங்க. ஆரஞ்சு கலரில் வரும். பூ வந்து பெரிய பெரிய பூவாக வருங்க. ஃபஸ்ட்டில் இந்த கேரளா செண்பகம் வருங்க. அந்த கேரளா செண்பகம் வந்து பூ கொஞ்சம் சின்ன சைஸாக வருங்க. இது வைஷ்ணவிங்கிறது வந்து பூ வந்து நல்ல விரல் நெடுகம் வருங்க. ஒட்டுக்கண்ணுங்க. இது பூ வந்து அவ்வளோதான், ஒரு இருபது நாள்லேயே பூ எடுத்துருங்க. அந்த பக்கம் ஒரு சின்ன மொட்டு இருக்குது, காட்டுறேன் பாருங்க. ஒரு இருபது நாளில் மொட்டு வந்துடும். இது வளர்க்குற முறை சொல்கிறேன் பாருங்க. இந்த மொட்டு எடுத்துருச்சு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க மொட்டு, மொட்டு பாருங்க, மொட்டுங்க. இது மொட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு இருபது நாளில் எல்லா செடியும் வந்துருங்க. இது வந்து ரொம்ப வெயில் படுற இடத்துல வைக்கக்கூடாதுங்க. வளர்க்குற முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மண் கலவை வந்து எருவு மண் இல்லை கோகோ பிட்டு சரி சரி கலக்கணுங்க. சரி சரி கலந்து கொஞ்சம் நிழல் பட தொட்டியில் போட்டு வைக்கிறதா இருந்தால் அதை வச்சு கொஞ்சம் நிழல் பட வைக்கணுங்க. மொட்டை மாடியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக செண்பகம் இந்த வெயில் காலத்தில் வராதுங்க. தரையில் நட்டால் பிரச்சனை இல்லைங்க. தொட்டியில் வளர்க்குறது வந்து கொஞ்சம் நிழல் பட வைக்கணுங்க. அந்த ஒரு நாலு மாதத்துக்கு. தரையில் நடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நட்டுறலாம். தண்ணி மட்டும் உப்பு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, நல்ல தண்ணி ஊற்றணும். உப்பு தண்ணி ஊற்றினீங்கன்னா செண்பகம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வர வாய்ப்பு இல்லைங்க. நல்ல தண்ணி ஊற்றுங்க, கண்டிப்பாக வருங்க. நம்ம வந்து எந்த தண்ணிக்கு வரும்னு சொன்னோம்னா வாங்கிட்டு போய் பணம் வேஸ்ட்டாக போயிருங்க. உப்பு தண்ணி ஊற்றாதீங்க, நல்ல தண்ணி ஊற்றுறவங்க செண்பகம் வாங்குங்க. அருமையாக பூக்குமுங்க. தொட்டிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாம். ரெண்டு மாதிரியுமே வரக்கூடிய செடிங்க இது. பூவும் ஒரு டைம் பூச்சுன்னா நிறையா பூக்குமுங்க. பாருங்கள், பாதுகாப்பாக வளர்க்குறது தெரிஞ்சவங்க வாங்கி வளர்ங்க, நல்லாயிருக்கும் செடி. அருமையாக மணக்கும். பூ விரல் பெருசு விரல் மாதிரி பூ வருங்க. பாருங்கள், பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.